அனைவருக்கும் வணக்கம். மதகில் சிற்சியின் இறகு. அணையின் மதகில் சிக்கிய இறகை மீட்ட Sirsiyin kathai. பசுமை நிரம்பிய ஒரு பெரிய ஏரிக்கரையில் ஒரு வாத்து தன் குட்டி வாத்துகளுடன் சந்தோஷமாக வாழ்ந்தது. எல்லா குட்டிகளிலும் மிகச் சிறியவளாகவும் மிகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தாள். அவள் பெயர் சிற்சி. சிற்சி மிகுந்த கவனமுடையவள். தன் இறகுகளை தூய்மையாக வைத்துக் கொள்ளும் பழக்கம் அவளுக்குண்டு. ஒரு துளி மண்ணும் படாதபடி தன் இறகுகளை அன்போடு பராமரித்தாள். ஒரு நாள் நீரில் விளையாடி வந்து இறகுகளைத் துடைக்கும் போது சிற்சிக்கு ஏதோ வித்தியாசமாகத் தோன்றியது. தன் உடலைப் பார்த்தாள். ஒரு இறகு காணவில்லை. அம்மா கூறியது அவளுக்கு நினைவுக்கு வந்தது. இறகு விழுந்தால் உடல் நலம் குறையும். அதனால் எப்போதும் சுத்தமாக இருக்கணும். அம்மா, என் ஒரு இறகு காணவில்லையே என்று அவள் பதட்டத்தில் அழுதாள். அம்மா மெதுவாகச் சிரித்தாள். அட, என் குட்டியே, உன்னை சுத்தமாக இருக்கச் சொல்லவே அப்படிச் சொன்னேன். ஒரு இறகு விழுந்தால் எதுவும் ஆகாது. நீ வளர வளர புதிய இறகுகள் தானாகவே முளைக்கும். ஆனால் சிற்சிக்கு இன்னும் நிம்மதி வரவில்லை. அந்த இரவு எல்லோரும் உறங்கிவிட்டார்கள். ஆனால் சிற்சிக்கு தூக்கம் வரவில்லை. என் இறகைத் தேடிக் கண்டுபிடித்தால்தான் எனக்கு அமைதி என்று முடிவு செய்தாள். மெதுவாக வெளியே சென்றாள். நிலவொளியில் மின்னும் நீர்வழி அவள் முன் இருந்தது. நிலா அவளின் பாதையில் மென்மையாக ஒளி வீசியது. அப்படியே நடந்தபோது நீரின் விளிம்பில் ஏதோ மின்னும் ஒளி. சிற்சி நின்று பார்த்தாள். அது அவளுடைய இறகு. ஆனால் அந்த இறகு அணையின் ஒரு மதகில் சிக்கிக் கொண்டிருந்தது. சிற்சி விரைந்து மதகை நோக்கி ஓடி கூவினாள். மதகே, என் இறகு உன் கதவுக்குப் பின்னால் சிக்கியுள்ளது. தயவு செய்து திறந்துவிடு. மதகு மெதுவான, ஆழ்ந்த குரலில் பதிலளித்தது. குட்டியே, நீர் உயர்ந்தால்தான் நான் திறக்க முடியும். இப்போது ஆற்றில் நீர் குறைவாக உள்ளது. ஆற்றைச் சென்று கேள், அது உதவும். சிற்சி உடனே ஓடி ஆற்றின் கரை சென்றடைந்தாள். ஆற்றே, ஆற்றே, தயவு செய்து கொஞ்சம் உயர்ந்து பாய்வாயா? நீ பெருகினால்தான் மதகு திறக்கும். அப்போதுதான் என் இறகை திரும்பப் பெற முடியும். ஆறு மென்மையான ஓசையுடன் சொன்னது. சிற்சி, நான் உயர்ந்து பாய்வதற்கு அருவி எனக்கு இன்னும் அதிக தண்ணீர் கொடுக்க வேண்டும். அருவியைச் சென்று கேள்.
சிற்சி களைப்பையும் பயத்தையும் மறந்து உயரமான படிநிலைகளைக் கடந்தபடி அருவியை அடைந்தாள். அருவியே என்று அவள் கூவி அழைத்தாள். நீ கொஞ்சம் அதிக தண்ணீர் பாய்ச்சினால் ஆறு பெருகி பாயும். அப்போதுதான் மதகு திறக்கும். தயவு செய்து எனக்கு உதவ முடியுமா? அருவி மென்மையாக பதிலளித்தது. சிற்சி, நான் விரும்பினாலும் முடியவில்லை. என்னை அடைத்து நிற்கும் பெரிய பாறை சிறிது நகர்ந்தால்தான் நான் அதிகமாக பாய முடியும். சிற்சி மேலே பார்த்தாள். அங்கே பெரிய பாறை அருவியின் ஓட்டத்தை தடுத்துக் கொண்டிருந்தது. சிற்சி பாறைக்கு அருகே சென்று மெதுவாகக் கூவினாள். பாறையே, தயவு செய்து கொஞ்சம் நகர்வாயா? அருவி பாய வேண்டும், ஆறு பெருக வேண்டும், மதகு திறக்க வேண்டும். அப்போதுதான் என் இறகை மீண்டும் பெற முடியும். பாறை அமைதியாக சொன்னது. நீ என்னை நகர்த்த முயன்றால் நான் நகர்வேன். அவளது சிறிய இறக்கைகளால் அந்த பாறையை தள்ள முயன்றாள். அது அசையவில்லை. சிற்சி விடாமல் முயன்றாள். அவளது நெஞ்சம் நிறைந்த உறுதியை பார்த்த பாறை நெகிழ்ந்தது. பாறை புன்னகையுடன் சொன்னது. சிறியவளே, என்னை தள்ள உன் சக்தி போதாது. ஆனால் உன் மனம் மிகப் பெரியது. அவளின் முயற்சியும் மன உறுதியும் கண்டு பாறை மெதுவாக விலகியது. அருவி இப்போது பெருவீச்சில் பாயத் தொடங்கியது. அருவியிலிருந்து வந்த தண்ணீர் ஆற்றை நிரப்பியது. ஆறு பெருகி பாய்ந்தது. நீர் உயர்ந்தது. மதகு கதக் என்று ஓசையுடன் திறக்கத் தொடங்கியது. சிற்சி நீரில் மெதுவாக மிதந்து வரும் தன் இறகை கண்டாள். மகிழ்ச்சியில் துள்ளி நீரில் பாய்ந்தாள். தன் சிறிய மூக்கில் இறகை மெதுவாக பிடித்துக் கொண்டு பாசம் நிரம்பிய குரலில் சொன்னாள். என் பாசமான இறகு மீண்டும் கிடைத்துவிட்டதே. அந்த நேரத்தில் அம்மா வாத்து சிற்சியைத் தேடி வந்தாள். நீரில் இறகுடன் மகிழ்ச்சியாக நிற்கும் சிற்சியை பார்த்ததும் அவள் நிம்மதி அடைந்தாள். சிற்சி நடந்ததை எல்லாம் சந்தோஷத்துடன் சொன்னாள். அம்மா வானத்தை நோக்கிப் பார்த்தாள். நிலா, பாறை, அருவி, ஆறு, மதகு எல்லாமும் சிற்சிக்கு உதவியிருந்தன. அவள் மெதுவாக மனதில் சொன்னாள். இயற்கையே, நீ எத்தனை கருணைமிகு தாய். இயற்கையோடு இணைந்தால் அசாத்தியம் கூட சாத்தியமாகும். நன்றி.